பேரணாம்பட்டு அருகே கிராமம் முழுவதும் பொதுமக்களுக்கு வாந்தி மயக்கம், 15க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் அனுமதி, ஒருவர் உயிரிழப்பு. மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. குடிநீருடன் கழிவுநீர் கலந்ததால் ஏற்பட்டதா என விசாரணை. வேலூர் மாவட்டம் பேரான்பட்டு அடுத்த கீழ்செட்டத்தூர் கிராமத்தில் நேற்று முதல் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மேல்பட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு 15க்கும் மேற்பட்டோர் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் பலராமன் வயது 80 என்பவர் வீட்டில் உயிரிழந்தார். தகவல் அறிந்த வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கிராம மக்களிடம் நேரில் சென்று நலம் விசாரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார். இதனைத் தொடர்ந்து அந்த கிராமத்தில் சுகாதாரத்துறையினர் முகாம் அமைத்து வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு மாத்திரைகள் கொடுத்து வருகின்றனர். இது மட்டுமின்றி அந்த கிராமத்திலேயே முகாம் அமைத்து வயிற்றுப்போக்கு ஏற்படும் நோயாளிகளுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ந்து குடியாத்தம் டிஎஸ்பி ரவிச்சந்திரன் மற்றும் குடியாத்தம் அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. சுப்பலட்சுமி நேரில் ஆய்வு செய்து வருகின்றனர். குடிநீருடன் கழிவுநீர் கலந்துள்ளதா என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மேல்தேக்கு தொட்டி மேல் ஏறி பார்வையிட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் யாரும் பயப்பட வேண்டாம் எனவும் அவர்களிடம் தற்போது அதிகாரிகள் குடிநீருடன் கழிவுநீர் கலந்ததா இல்லையா, வேறு ஏதாவது நோய் தொற்று ஏற்பட்டுள்ளதா என சுகாதாரத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனால் அந்த கிராமமே அச்சமடைந்து பொதுமக்கள் மிகவும் தண்ணீர் குடிப்பதற்கு கூட தயங்கி வருகின்றனர். இந்த பகுதியில் சுகாதாரத்துறையினர், வருவாய்த்துறையினர், பல்வேறு துறை சேர்ந்த அதிகாரிகள் அந்த பகுதியில் முகாமிட்டுள்ளனர். ஒரே கிராமத்தில் பல பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்பட்டுள்ளது.
அதான் அதான் இல்லை.
கன்னடா பேசுறது ஒன்றும் இல்லை. கேஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு கேஸ் இருக்காங்க.
அம்மா.
ஜிஹெச். ஏன்னா இப்போ நம்ம ஐவி லைன்லாம் எமர்ஜென்சியாக போட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணி அனுப்புகிறோம். நீங்கள் அதை கட்டி இருக்கிறதெல்லாம் நீங்கள் போட்டு.
அந்த பக்கம் திரும்ப இல்ல. வாங்க.
அம்மா.
அந்த கையில் பிடிக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆஹா.